உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞர் முனைவர் திரு Na. Muthukumar அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி வெந்து தணிந்தது காடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தினுடைய இரண்டாவது கட்டுரைய நம்ம பேசி காணொளியாக பதிவு செஞ்சு இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொளியினுடைய லிங்க இந்த காணொளியினுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்கிறேன். மறக்காம அந்த காணொளியையும் போய் பாருங்க. இந்த புத்தகத்துல மூன்றாவது கட்டுரையா என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு வண்டியினுடைய எண்ணை குறிப்பிட்டிருக்காரு. TN 00 E 1111. இந்த கட்டுரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தது. நான் உங்ககிட்ட இத விவரிக்கிறேன். வாசித்து முடித்து பிறகு இந்த கட்டுரையை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஒரு ஜென் கவிதையில ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு சிறுவன் ஒரு குளத்துல சிறுநீர் கழிக்கிறான். அப்படி கழிக்கக்கூடியதை இந்த Na. Muthukumar அவர்கள் எப்படி வேடிக்கை பார்க்கிறாங்க, அந்த கவிதை சொல்லுது பாருங்க. அப்படி சிறுநீர் கழிக்கும் போது பூமியிலிருந்தே ஆகாயத்தை அந்த சிறுவன் ஆட்டி பார்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படித்தான் இந்த ஒரு கட்டுரையானது தன்னுடைய தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு உரையாடலாக இருக்கிறது. Na. Muthukumar அவர்கள் தன்னுடைய சின்ன வயதுல, தன்னுடைய பால்ய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை இந்த கட்டுரையில சொல்றாரு. அது சுவாரஸ்யமாகவும் இருக்கும். Na. Muthukumar அவர்கள் 3ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா ஒரு தமிழாசிரியர். ரெண்டு பேருமே தினமும் ஒரே நேரத்துலதான் பள்ளிக்கூடத்திற்கு போவாங்க. அப்பாவும் பள்ளிக்கூடத்திற்கு போறாரு, மகனும் பள்ளிக்கூடத்திற்கு போறாங்க. அப்ப ரெண்டு பேருமே சைக்கிள்ல போறாங்க. சைக்கிள்ல முன்னாடி Na. Muthukumar அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்பா சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போறாரு. பள்ளிக்கு போற வழியில தான் இவங்களுக்குள்ள என்ன ஒரு கான்வர்சேஷன் இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்றாரு. அப்பா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? ஐயோ மறந்துட்டேன்டா ராஜா, போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டீங்க நீங்க, உங்க வேணு மிஸ் உங்களை பெண்ட் எடுக்க போறாங்க. அது சரி, நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டியாடா? நான் நேத்தே பண்ணிட்டேன்பா, எங்க பானு மிஸ் வெரி குட் சொல்லுவாங்க.
என்னடா பண்ணலாம், அப்பாவுக்கு பயமா இருக்குடா, போற வழியில ஏதாச்சும் பார்க்ல உட்கார்ந்து எழுதிட்டு போங்கப்பா, இல்லைன்னா நீங்க ஸ்டாண்ட் அப் ஆன் the பெஞ்சில ஏத்தி ஸ்கேலாலேயே புட்டாச்சுல அடிப்பாங்கப்பா. ஆக்சுவலா புட்டாச்சு அப்படிங்கிற அந்த வார்த்தைய படிக்கும்போது என்னடா புட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி புதுவிதமாக தோணுச்சு. இந்த நான் தேடவும் இல்லை, அந்த புட்டாச்சு அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் இந்த கட்டுரையிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆமா புட்டாச்சு அப்படின்ற அந்த சொல்லுக்கான பொருளை Na. Muthukumar அவர்கள் அந்த கட்டுரையிலேயே சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அந்த ஒரு காலகட்டத்துல, இவர் பிறந்த அந்த காலகட்டத்துல அந்த புட்டாச்சு அப்படிங்கிற ஒரு சொல்லானது வழக்கத்துல இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா எனக்கு கிடைச்சிச்சு. ஓகே, அந்த காலகட்டத்துல அதை வந்து இப்படியும் சொல்லுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தோன்றிற்று. இவன் மகன் பார்க்கும்படி தன் புட்டாச்சை தடவிக்கொள்வான். அப்படி சொல்லும் போது தன்னுடைய அப்பா, அந்த Na. Muthukumar அவர்களுடைய அப்பா வந்து தன்னுடைய புட்டாச்சை தடவிக்குப்பாங்க. இப்ப கோடை விடுமுறை வந்துருச்சு. Na. Muthukumar அவர்களும் தன்னுடைய அப்பாவும் ரெண்டு பேருமே Na. முத்துக்குமாருடைய அப்பாவினுடைய நண்பர் வீட்டுக்கு பெங்களூருக்கு போறாங்க. அங்க ஒரு மாசம் கூட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப இங்க வர்றாங்க. இப்படி வரும்போது Na. Muthukumar அவர்களுடைய அப்பா வந்து தன்னுடைய வீட்டு சாவியை எடுத்து பூட்டிற்குள் நுழைத்து கதவை திறக்கிறார். அப்ப Na. Muthukumar அவர்கள் பயந்துகிட்டே சொல்றாங்க, அப்பா நான் ஸ்கூலுக்கு போலப்பா, என்னோட பானு மிஸ் வந்து நெக்ஸ்ட் கிளாஸுக்கு எனக்கு கிளாஸ் டீச்சரா வரப்போறாங்கப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, அவங்க அடிப்பாங்கப்பா, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா, நான் ஸ்கூலுக்கே போகலப்பா அப்படின்னு Na. Muthukumar சொல்லியிருக்காரு. அப்ப கதவை திறந்துட்டு Na. முத்துக்குமாருடைய அவங்க அப்பா என்ன, சரி நாளைக்கு ஸ்கூலுக்கு போகாத உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டி போயிட்டார். கூட்டி போனதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த நேரத்துல Na. Muthukumar அவர்களுக்கும் அவங்களுடைய அப்பாவுக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷன் நடக்குது. அந்த கான்வர்சேஷன் ஒரு கதையிலிருந்து ஆரம்பிக்கிறாரு. அப்ப Na. Muthukumar அவங்களுடைய அப்பா சொல்றாரு, நானும் உன்ன மாதிரி தான் தினமும் ஸ்கூலுக்கு போறேன்டா. அப்ப மகன் வந்து ஆச்சரியத்தோட, அப்பாவும் டெய்லி ஸ்கூலுக்கு போறாருல, ஆமால, அப்ப அப்பாவோட மிஸ் பேர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்கிறாரு. அப்ப எங்க மிஸ் பேர் இருக்கட்டும் சரி, உங்க மிஸ் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கேட்கிறாரு. பானு மிஸ். அப்ப எங்க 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 மிஸ் பேர் வந்து வேணு மிஸ். வேணு மிஸ் எப்படி இருப்பாங்க? முதல்ல உங்க பானு மிஸ் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லு. நல்லா அழகா இருப்பாங்க, கலர் கலரா சேலை கட்டிட்டு வருவாங்க, மழை பெஞ்சாதானே கொடை பிடிப்பாங்க. எங்க பானு மிஸ் மழை இல்லைனாலும் டெய்லி கொடை பிடிச்சிட்டு வருவாங்க. நல்ல மிஸ்ஸா இருக்காங்களே. நல்ல மிஸ் தான்ப்பா, ஆனா டெய்லி டெய்லி படிக்க சொல்லுவாங்க, ஹோம்ஒர்க் எழுத சொல்லுவாங்களே. நல்ல விஷயம் தானப்பா, படிச்சாதானே நீ பெரிய ஆளாக முடியும். சரிப்பா, உங்க மிஸ் பத்தி சொல்லுங்க. எங்க மிஸ் வேணு மிஸ் பெருசா கொண்ட போட்டு இருப்பாங்க, அதை விட பெருசா கண்ணாடி போட்டிருப்பாங்க, அதையும் விட கையில பெருசா ஒரு ஸ்கேல் வச்சிருப்பாங்க, எப்பயும் கோவமா இருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. சிரிக்கவே மாட்டாங்களாப்பா, செம காமெடிப்பா. வேற என்ன பண்ணுவாங்க? ஹோம்ஒர்க் பண்ணலன்னா ஸ்டாண்ட் அப் ஆன் the பெஞ்சில ஏத்தி ஸ்கேலாலேயே புட்டாச்சிலே அடிப்பாங்க. புட்டாச்சிலே அடிப்பாங்களா? உட்காரும் போது வலிக்குமே, பாவம்பா நீங்க. உங்க வேணு மிஸ்ஸை விட எங்க பானு மிஸ் ரொம்ப நல்லவங்க, நாளைல இருந்து நான் ஸ்கூலுக்கு போறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட புட்டாச்ச வந்து தன்னுடைய பிஞ்சு விரல்களாக தடவி விட்டுட்டே படுக்க போறாரு Na. Muthukumar அவர்கள். அன்னிலிருந்து டெய்லி நைட்டு வந்து பானு மிஸ்ஸோட சாதனையை Na. Muthukumar அவர்கள் சொல்றதாக இருக்கட்டும் சரி, வேணு மிஸ்ஸோட வேதனைகளை Na. Muthukumar அவர்களுடைய அப்பா பகிர்ந்துக்கிறதா இருக்கட்டும் சரி, அப்படியே இரவுகள் கழிய ஆரம்பிக்குது. Na. Muthukumar இப்ப வளர்ந்து வந்துட்டாரு. ஒரு ஞாயிறுனுடைய காலை வேளை நல்லா படுத்துட்டு இருக்காரு Na. Muthukumar அவர்கள். அப்ப Na. Muthukumar அவர்களுடைய மகன் ஆதவன் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா Na. முத்துக்குமார உசுப்பி எழுந்திருக்க வச்சு ஹாலுக்கு கூட்டிட்டு வர்றாரு. உங்களை பார்க்க வேணுமே வந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி. நா. முத்துக்குமாருக்கு ஏண்டா கண் விழிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு முனைப்போடையே கண்ணை விழித்து பார்த்து எந்திரிச்சு அப்படியே தூக்க கலக்கத்துல வர்றாரு. வந்து பார்த்த உடனே நா. முத்துக்குமாருக்கு அவங்க அப்பா எப்படி கதை சொன்னாரோ, அது அந்த வேணு மிஸ் எப்படி வர்ணித்தாரோ, பெருச பெரிய கொண்டை போட்டு பெரிய கண்ணாடி போட்டு கையில ஒரு ஸ்கேலோட அந்த 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து Na. Muthukumar அவர்களுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது Na. Muthukumar அவர்கள் இது கனவா நிஜமா, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நம்மளே ஆக்சுவலா ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் அப்படின்னா இது கனவா நினைவா அப்படின்றத தெரிஞ்சுக்க கையில கிள்ளி பார்ப்பாங்க இல்லையா. ஆனா Na. Muthukumar அவர்கள் தன்னுடைய புட்டாச்ச தடவி பார்த்துட்டு இருக்காரு. இந்த இடத்துலதான் புட்டாச்சு அப்படின்றத என்னால புரிந்துக்க முடிந்தது. இந்த இடத்துல அவர் அர்த்தமும் சொல்லியிருப்பாரு. அன்றைய காலகட்டத்துல அந்த புட்டாச்சு அப்படிங்கிற அந்த சொல்லிற்கு என்ன பொருள் அப்படின்னா, நம்முடைய பின்பக்கம், the back side of the area, அதுதான் புட்டாச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து தேய்ச்சிட்டே யோசிக்கிறார், இது கனவா நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு திகைக்கிறார். திகைத்த உடனே ஒன்னும் புரியாம உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப Na. Muthukumar அவர்களுடைய மனைவி வந்து உள்ள இருந்து காஃபி கொண்டு வந்து அந்த 40 வயது மதிக்கத்தக்க வேணுமிஸ்க்கு கொடுக்கறாங்க. கொடுத்து குடிச்சு முடிச்ச உடனே, என்ன முத்துக்குமாரன் இன்னைக்கு ஏன் ஸ்கூலுக்கு வரல, நாளையில இருந்து கரெக்டா ஸ்கூலுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வார்ன் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி Na. Muthukumar அவங்க ஸ்கூலுக்கு போகலையா, அதனால வந்து வார்ன் பண்ணிட்டு போக வந்திருக்காங்க. நா. முத்துக்குமாருக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்க. உடனே Na. Muthukumar வேகமா போயிட்டு, இங்க பாருங்க, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் முத்துக்குமார், நான் வந்து சினிமால பாட்டு எழுதக்கூடிய ஒரு ஆள், நான் கவிஞன் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. நான் என்னைக்கோ ஒரு காலத்துல இந்த கதையை சொன்னேன், அதுக்காக நீங்க உடனே இப்படி கிளம்பி வந்துடுறது ரொம்ப தப்புங்க அப்படின்னு Na. Muthukumar அவங்க சொல்றாங்க. அதுக்கு அந்த வேணு மிஸ் வந்து அந்த லிப்ட் வந்துச்சு. லிப்ட் வந்து ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. உள்ள போகும்போதுதான் இந்த கட்டுரையினுடைய ஆகச்சிறந்த ஒரு பத்தியை Na. Muthukumar அவர்கள் உரைநடையில அவ்வளவு அப்படி மழை சாரல் போல வாசகர்களுக்கு கொடுத்திருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அந்த சொன்ன விதமும் சரி, சொன்ன கருத்தும் சரி, அவ்வளவு ஆழமானதாக இருக்கத்தான் செய்கிறது. அவ்வளவு ஆழமாக என்னை பாதிக்கத்தான் செஞ்சது. அந்த வேணு மிஸ் வந்து அந்த லிப்ட்ல Na. Muthukumar அவர்கள்ட்ட பேசுற மாதிரியான ஒரு காட்சி. இங்க பாரு முத்துக்குமரன், நீ ஒரு கவிஞனா இருக்கலாம், நீ எழுதக்கூடிய நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு உயிர் இருக்கிறது. நீ சொல்லக்கூடியது கதைகள் தான். ஆனால் நீ சொல்ல ஆரம்பிக்கும் போதே, உன்னுடைய சொல் ஆரம்பிக்கும் பொழுதே அந்த சொல்லிற்கு கை கால்கள் முளைத்து அது வளர ஆரம்பித்து விடுகிறது அப்படின்னு அந்த வேணுமே சொல்லியிருப்பாங்க. நீ இப்பவும் அதே தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன்ல படிக்கிற ஒரு மக்கு ஸ்டூடெண்ட் தான். உன் பையனுக்கு இந்த மாதிரி அபத்தமான கதைகளை சொல்லாத. ஏன்னா கதைகள் பொய் தான், ஆனா அது சொல்லப்படும் போதும் மத்தவங்களால கேட்கப்படும் போதும் கைகால்கள் முளைச்சு நிஜமா மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிப்ட்ல இருந்து இறங்கி நேரா பார்க்கிங் நோக்கி நடந்து தன்னுடைய பைக் எங்க இருக்கோ அதை தேடி கண்டுபிடிச்சு அந்த ஸ்கூட்டில ஏறி உட்கார்ந்து அந்த வேணு மிஸ் போறாங்க. அப்படி போகும்போது ஒரு காலகட்டத்துல தன்னுடைய மகன் ஆதவனுக்கு இந்த கதையை சொல்லியிருப்பார் இல்லையா? அப்ப இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்ப அந்த வேணு மிஸ் வந்து எந்த பைக்ல வருவாங்க அப்படின்ற நம்பர் வந்து எந்த நம்பரை சொன்னாங்களோ அதே நம்பரை ஃபுல்லா அந்த பைக்கை தான் அந்த வேணு மிஸ் வந்து ஓட்டிட்டு போறாங்க. அந்த TN 00 E 1111 அப்படிங்கிற நம்பர் பிளேட் உள்ள ஒரு ஸ்கூட்டியை தான் அந்த வேணு மிஸ்ஸும் அங்க இருந்து ஓட்டிட்டு போறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு நாம் சொல்லக்கூடிய, நாம் பேசக்கூடிய, நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைக்கு உயிர் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா இதன் மூலமாக சொல்லலாம் அப்படின்னே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அத்தனை தூரம் ஒரு ஒரு கவிஞனுக்கும் ஒரு எழுத்தாளனுக்கும் நடந்திருக்கிறது அப்படின்னா அது எவ்வளவு சுவாரஸ்யமானதாகவும் உண்மைத்தன்மையானதாகவும் இருக்கும் அப்படின்றத என்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. சோ அப்பொழுது தன்னுடைய மகனுக்கு கதை சொல்றாரு. ஆனா கதை சொல்லும் போது என்னதான் தன்னுடைய வீட்டிலிருந்து அந்த காடு அப்படிங்கிறது வெகு தொலைவில் இருந்தாலும் கூட சிங்கம், புலி, யானை, நரி, கரடி வரக்கூடிய கதைகளை சொல்றதே கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த கட்டுரையை Na. Muthukumar அவர்கள் முடித்திருக்கிறாரு.
ரொம்ப புல்லரிக்கக்கூடிய ஒரு கட்டுரையாக எனக்கு அமைந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த கான்வர்சேஷன் எல்லாமே நான் வாசிக்கும் பொழுது ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு ஒரு அப்பாவுக்கும் குழந்தைக்கும் இடையே ஒரு மழலைத்தனமான ஒரு உரையாடல் எப்படி இருக்கும் அப்படின்றத என்னால உணர முடிந்தது. அத்தனை நிகழ்வாக இருக்கிறது இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது. அடுத்த ஒரு கட்டுரையில இன்னும் சிறப்பான ஒரு ஒரு வாழ்க்கை அனுபவத்தை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க, பேசுவோம். உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் Na. Muthukumar அவர்களுடைய எழுத்தை அதிகம் நேசிக்கக்கூடியவர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இதுவரை அவரை படிக்காதவர்களுக்கும் பகிருங்க, அவர்களும் நேசிக்க கூடும். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.